தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு நண்பர்களாத வணக்கங்கள். காலச்சக்கரத்தில் இரண்டாவது ராசியான rishaba rasi, ரிஷப ராசியில் பிறந்த உங்களுடைய பொதுவான பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறப்போ இந்த காலகட்டம் ஏன்னா வந்து சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குரு, சுக்கிரன், சனி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்ட் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் அப்படி இந்த ராகு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 11வது வீட்டில் லாபஸ்தானத்தில் அமர்ந்து குருவுடைய வீட்டிலிருந்து பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய ராகுவா இருந்திருக்கணும். பட் அவர் பெரிய நன்மைகளை கொடுக்கவே கிடையாதுன்னு தான் மிகப்பெரிய உண்மை. ஏன்னா நிறைய மன அழுத்தம், நிறைய சிரமங்கள், நிறைய கஷ்டங்கள், ஒவ்வொரு விஷயத்திலுமே ஏமாற்றங்கள் அதிகமாக நீங்கள் கண்டிப்பாக சந்திச்சிருக்கீங்க இடைப்பட்ட காலங்களில். இப்போ ஏற்பட்ட சூழலில் ராகு வந்து மே மாதத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட மே 18க்கு பிறகு அவர் வந்து போகக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட சனியுடைய வீடான 10வது வீட்டுக்கு அவர் போறார். இது இல்லாமல் உங்க ஜென்மத்தில் அமர்ந்த குரு பகவான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மே 14 அன்னைக்கு 2ல தனஸ்தானத்தில் அமர்றார். சனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மார்ச்லேயே பார்த்தீங்கன்னா அவர் என்ன ஆகுறாரு, டைரக்டா வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்றார். கிட்டத்தட்ட இந்த நிகழ்வு அப்படிங்கிறது மே மாதத்துக்கு பிறகு 100% உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. நீங்க டைட்டில் பார்த்துருவீங்க மாயாஜாலம் நடக்கும். கண்டிப்பா மாயாஜாலம் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பாராத அளவுக்கு பண வரவு ஏதோ ஒரு ரூபத்தில் சம்பாதிப்பீங்க. எப்படிங்க மேஜிக்? ஆனால் கண்டிப்பா மேஜிக் தான். கண்டிப்பா புதிய தொழில் தொடங்குவீங்க அல்லது பண்ணிட்டு இருக்கிற தொழிலை புதிய உத்திகளை கையாளுவீங்க. இன்னைக்கு நம்முடைய வளர்ச்சி, நம்முடைய முன்னேற்றம் பார்த்தீங்கன்னா 100% இருக்க வேண்டிய இடத்துல நம்ம ஒரு 30-40% இயக்கத்துல இயங்கிட்டு இருக்கோம். எதை பண்ணனாலும் லாஸ்ட்ல நமக்கு ஒரு ஏமாற்றம் தான் முடியுது. கண்டிப்பா அது மாதிரி இல்லாம பல மாற்றங்களை மே மாசத்துக்கு மேல பார்ப்பீங்க. ஏன்னா தனகுரு, லாபசனி, 10ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான். கண்டிப்பா என்னன்னா இந்த மூன்று கிரகனுடைய பொசிஷனும் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா ரெண்டாம் அதிபதி புத பகவானுடைய வீட்டில் குரு அமர்ந்து பண்ணும் பொழுது உங்களுடைய நாலேஜ் அதிகமாக, உங்களுடைய எண்ணங்கள் அதிகமாக. ஒரு சிலருக்கு என்னன்னா யோசிக்கவே முடியாது. அப்படி யோசனை பண்ணாலும் செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடியாது. அந்த நிலை மாறக்கூடிய டைம் தான் அந்த டைம். அது மே மாசத்துக்கு மேல அந்த வாய்ப்புகள் வர்றதுனால இப்ப இருக்கக்கூடிய சூழலை நீங்க என்ன பண்ணிக்கணும், கொஞ்சம் நிதானத்தோட அவசரப்படாம கடன் வாங்குறது, கடன் வாங்கி ஒரு முதலீடுகள் போடுறது, தேவையில்லாத போய் மாட்டிக்கிறது, வம்பு வழக்கில் போய் மாட்டிக்கிறது, அப்படிலாம் இல்லாம கொஞ்சம் கேர்ஃபுல்லா பொறுமையா நிதானத்தோடு இருங்க. அவசரப்பட வேண்டாம். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்களும் வரும். அதே மாதிரி தேவையில்லாத செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் வரும். அதே மாதிரி தேவையில்லாத சம்மந்தமில்லாத நபர்களும் கூட உங்களுக்கு தொடர்புக்குள்ள வருவாங்க இந்த காலகட்டம். அதெல்லாம் கொஞ்சம் நிதானத்தோட இருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து குரு பகவானுடைய செயல்பாடு ஜென்மத்தில் இருக்கும் பொழுது தேவையில்லாத அலைச்சலும் தேவையில்லாத மன உளைச்சல் ரெண்டையுமே கொடுக்க. அப்போ ரெண்டையுமே கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்கான வாய்ப்பு இப்போ இல்லைங்கிறதுனால கொஞ்சம் இப்போ நீங்கள் அப்படி தான் இருந்தாகணும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிற்காலம் அந்த மேக்கு அப்புறம் வரக்கூடிய டைம் 2ல குரு, லாபஸ்தானத்தில் சனி, 10ல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு. கம்பல்சரி அவங்களுடைய செயல்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி 4ல் வரக்கூடிய கேது, சிம்மக்கேது. சிம்மக்கேது என்ன பண்ணும், கண்டிப்பாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணும். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த வளர்ச்சியில் கம்பல்சரி மேக்கப் ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஃபேமிலியில் எப்படி இருக்கும்? இன்னைக்கு நிறைய பேருடைய பிரச்சனை என்ன அப்படின்னா நம்ம தொழில் பிரச்சனைகளை வந்து கடன் பிரச்சனைகளை வந்து வீட்டில் கொண்டு வந்து வீட்லேயும் நிம்மதி இல்லாமல், வெளியே போனாலும் நிம்மதி இல்லாமல், குடும்பத்துக்குள்ளேயும் நிம்மதி இல்லாமல், ஏதோ இன்றைக்கி நம்ம பாட்டுக்கு போகிறோம் வர்றோம் அப்படிங்கிற மாதிரி போகிறோம். அப்படி பயணிக்கவே வேணாம். நீங்கள் தொழிலை ஒரு பக்கம் வச்சுங்க, ஃபேமிலி ஒரு பக்கம் வச்சுங்க, ரெண்டுமே வேறு வேறு. உங்களுடைய கஷ்டங்களை வீட்டுக்குள்ளே சுமந்து போனீங்கன்னா இன்றைக்கி 100 கிலோ வெயிட் தூக்க முடியும் உங்களால். இன்னொரு 100 கிலோ வெயிட் தூக்கி வச்சிங்கன்னா இன்னும் பாரம் தான் அதிகமாகுது. அதனால் பாரத்தை அதிகப்படுத்த வேண்டாம். கம்பல்சரி ஃபேமிலிக்குள்ளான அந்த பாண்டிங்கும் இந்த ஜென்ம குரு மாறுச்சுனாவே ரெடி ஆயிடும். இது இல்லாமல் உங்களுக்கு அந்த ராகுவும் வந்து பார்த்தீங்கன்னா சனியோட வீட்டுக்கு போயிட்டு சனி வந்து லாபத்தில் அமர்ந்து குருவுடைய வீட்டில் வந்து அமர்ந்தாருனாவே அவருடைய செயல்பாடு உங்களுக்கு ஒரு ரெட்டிப்பை கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ வெளியூர் தொடர்பு, ஃபேமிலிக்கான தொடர்பு, ஃபேமிலியில் ஒரு பாண்டிங்கு, உறவினருடைய பாண்டிங்கு கண்டிப்பாக 100% உங்களுடைய ஃபேமிலிக்குள்ளேயே நல்ல நன்மைகள் பிறக்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக பழைய வாகனத்தை புதுப்பிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அது டூ வீலராக இருக்கலாம், காராக இருக்கலாம், அல்லது வீட்டில் ஏதாவது பொருட்கள் கூட நீங்கள் வாங்கலாம். வீட்டில் பசங்களுக்காக ஒரு செலவுகள் பண்ணலாம், வண்டி வாகனங்களுடைய சேர்க்கை பசங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஏதாவது ஒன்று தன செலவு, சுப செலவாக அது கட்டாயமாக முடிகிறது வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கிறத பொறுத்தா இருக்குது. ஆனால் கடன் அப்படிங்கிறது பாட்டு இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் கடனை கட்டக்கூடிய வழிகள் பிறகும். கடனுங்கிறது பெரிய சுமையாக உங்களுக்கு தெரியாத அளவுக்கான கடனாக தான் இருக்கும். அந்த அளவுக்கான ஒரு வாய்ப்புகள் வரப்போகுது. அதே மாதிரி நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ராகு சனியுடைய வீட்டில் அமர்ந்து 10ல் இருக்கிறதுனால இந்த தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல தொழில் செய்யக்கூடிய நபர்கள், பழகக்கூடிய இடங்கள் கொஞ்சம் வீண் வாக்குவாதங்கள் அவாய்ட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ராகு இருக்கிறதுனால நம்முடைய கேரக்டர் வைஸ் மாற போகிறது கிடையாது. ஆனால் நம்ம அடுத்தவங்களால வந்து சில சங்கடங்கள் பிரச்சனை உருவாக்கும் தொழில் அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பண்ணி நீங்கள் செயல்பட்டு வரணும். மற்றபடி பெரிய அளவுக்கு பயப்படக்கூடிய அளவுக்கு இல்லை. மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள் ஆரோக்கியம், கொடுக்கல் வாங்கல், மற்றபடி நிதானத்தோடு செயல்பட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்புகள் கிடையாது. வருகிற மே மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாக எல்லா விதத்திலுமே நல்ல மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. தைரியமாக இருங்க, நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது வரைக்குமான டீட்டெயிலான ப்ரெடிக்ட் பார்த்தீங்க. சனி ராகுடைய அந்த பயிற்சி, கிட்டத்தட்ட குருவுடைய பயிற்சி, தம சம்மந்தப்பட்ட பலன்களை பார்த்தோம். பட் இருந்துட்டாலும் கூட நிறைய பேருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கணிப்புகள் என்னன்னா வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய பொசிஷன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9 கிரகங்களுடைய செயல்பாடு ஒவ்வொரு விதத்தில் இருக்கும். ஆனால் அந்த ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, இந்த குரு பயிற்சிக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் நம்ம கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 2.5 வருஷத்துக்கு ஒரு டைம் சனி மாறுறதுனாலையும், ராகுகேது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறதுனாலையும், குரு 1 வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறதுனாலையும் அது முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம். ஆனால் பட் அந்த கிரகங்களுடைய செயல்பாடு உங்க சுய ஜாதகத்துல எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது, உங்க ஜாதகத்துல இப்போ என்ன திசை நடக்குது, கிட்டத்தட்ட சனி திசையா, புதன் திசையா, ராகு திசையா, அந்த திசைக்கு என்ன புத்தி நடக்குது, அது வந்து நடப்பு திசை நல்லா இருக்கா உங்களுக்கு, அது வந்து மாராதிபதி திசையா, இல்லை யோக திசையா, அல்லது பாவ திசையா, அந்த திசையுடைய தன்மை என்ன, நம்முடைய யோக பலன் என்ன, நம்முடைய பிறப்பு கர்மாவுடைய பலன் என்ன, இப்போ நடைமுறை கர்மாவுடைய பலன் என்ன, இதை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தான் நம்முடைய பலாபலங்கள் இயங்கிட்டு இருக்கோம். அப்போ அதை பொறுத்து சில காரியங்கள் செய்யலாம், சில காரியங்கள் செய்ய வேண்டாம். இந்நேரத்தில் பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த நேரத்தில் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் தான் செய்யணும், இல்லை இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடாது.
இப்படி வந்து நீங்க எதை உங்களுக்கான சாதகமான பலன்கள், ஏன்னா இந்த ஜாதகம் அப்படிங்கிறது சாதகமான நேரம், சாதகமான அமைப்புகள் எப்போ வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஜாதகமே நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த சாதகமான சூழல் உருவாகிற பொழுது அதை எப்படி யூஸ் பண்ணிக்கணும், சாதகமில்லாத நேரத்தில் நம்ம எப்படி நம்ம கவனமாக இருக்கணும், இதுதான். அப்போ அதை கண்டிப்பாக உங்களோட கிளியர் கட்டாக உங்கள் சுய ஜாதகத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு சிலருக்கு சுய ஜாதகம் இருக்குது, கரெக்டாக ஜாதகம் ஆண்டம் நீத்தல் எல்லாம் எழுதி வச்சு பார்க்குறவங்களும் இருக்கார். ஒரு சிலருக்கு இந்த கம்ப்யூட்டரில் போடுறேன் அப்படிங்கிறதுனால ஒரு சில டேட்டா ஆஃப் பர்த் டைம் தப்பாக சொல்லியோ, அல்லது டைம் தெரியாமல் மாற்றி ஏஎம்பிஎம் போட்டோ, அல்லது சில குழப்பம் தப்பான ஜாதகத்தை வச்சுக்கிட்டு பார்க்குறவங்க நிறைய இருப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு கிளியர் கட்டாக உங்கள் date of birth, time, birth place வச்சு சுய ஜாதகம் சரியாக இருக்கான்னு ஒரு டைம் பாருங்கள். சுய ஜாதகம் உங்கள்கிட்ட இல்லைனாலும் வருத்தப்படாதீங்க, நம்ம அதையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதை நம்ம வந்து ஆன்லைனில் உங்களுக்கு 100 பேஜ்லேருந்து கிட்டத்தட்ட 110 பேஜ் வரைக்கும் உங்களுடைய வாழ்நாள் ஜாதகம் மாதிரி கணிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 வருஷம் பலன் முதற்கும் நம்ம கணிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதையும் நம்ம வந்து வாங்கினாலும் நம்முடைய கான்டாக்ட் நம்பர் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி உங்கள் சுய ஜாதக டீட்டெயில் தெரிஞ்சு பார்த்துக்கணும். எனக்கு வந்து கம்ப்யூட்டர் ஜாதகத்தை விட நான் எனக்கு வந்து பலனாக கேட்கணும்னு நினைச்சாலும் நம்ம டேரெக்டாக வந்தாலும் பார்க்கலாம், அல்லது உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டிங் ஆப்ஷன் இருக்குது. டேரெக்டாக வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வரனாலும் வாங்க. இல்லைங்க என்னால் நேரில் வர முடியாதுங்க, எனக்கு ஃபோன் கன்சல்டிங் பண்ணாங்கன்னா தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயிலாக நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் கண்டிப்பாக கிடைக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. கூடிய உங்களுக்கு எல்லா நன்மையும் நடக்க போகுது. தைரியமாக இருங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.